அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பங்குனி உத்தரமானது ஏப்ரல் மாதத்தின் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் வருது இல்லைங்களா? இந்த நாளில் ஒரு நாள் மட்டும் எந்த மாதிரி விரதம் இருக்கணும் என்பது குறித்தும், நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் தடையாயிட்டே போயிட்டுருக்குது இல்லையா, ஏதாவது ஒரு காரணத்தினால வரன் வந்து அமையாமல் போயிட்டுருக்குது இல்லையா, அவங்க வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த பாடல் வந்து பாடணும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அதே போல் ஒரு குறிப்பிட்ட தேவதையினுடைய பெயரை சொல்லி எனக்கு மூணு மணி நேரத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பணம் கிடச்சிதுங்க. அந்த தேவதையை வந்து எந்த மாதிரி கூப்பிடணும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கேன். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறவங்க, அவசர தேவைக்கு பணம் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்து அதன்படி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும். அதே போல் நாளைய நாளில் நமக்கு பிரதோஷம் இருக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வளர்பிறை பிரதோஷம். இந்த வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்தை குருவார பிரதோஷம்னு சொல்லலாம், அல்லது குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் உம்முன்னு இருக்கிற அவங்க வாழ்க்கை ஜம்முன்னு மாறணும் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க என்பது குறித்தும், கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய முறை குறித்தும், அந்த விளக்குல ஒரு முக்கியமான பொருள் வந்து போடணும். அது என்ன பொருள் போட்டால் நம்மளுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது பார்த்துக்கோங்க. அவசியம் அதை செய்யுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நாளைய நாளான இந்த பிரதோஷ வழிபாடு குறித்து தாங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த நாளை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமைங்கிறதே பார்த்திங்கன்னா மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் கருதப்படுது. இந்த நாளில் வரக்கூடிய நம்முடைய சிவபெருமானுக்கு உரிய இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம ஈசனிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான சேர்க்கைகள், கிழமைகள், நாட்கள் எல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போட்டுருவோம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த குபேர பிரதோஷ தண்ணிக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கனாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பாக மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாளில் இந்த வீடியோவை நீங்கள் எந்த நேரத்தில் பார்த்துருந்தீங்கனாலும் சரி, ஆல்ரெடி குளிச்சிருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற முறையில் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் ஒரு முறை வந்து குளிச்சுட்டு தான் கோவிலுக்கு போவாங்க. அந்த சமயத்தில் கூட நீங்கள் இந்த குளியல் முறையை பயன்படுத்திக்கிறது அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தி தரும். எங்களால் குளிக்கவே முடியாதுங்க, அந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் நம்ம போட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது மஞ்சள் தூள் தான். ஏன்னா வியாழக்கிழமை நாளில் நம்ம குரு பகவானுக்குரிய மஞ்சள் தூளை பயன்படுத்தி குளிக்கும்போது அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கும். அதனால் மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படின்னா அந்த பொடியை வந்து சேர்த்துவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் அது இல்லை அப்படின்னா கூட இனிமேலாவது வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள்லையும் இந்த கஸ்தூரி மஞ்சளை நீங்கள் உங்கள் கையில் கொட்டி அந்த கையினாலேயே அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி குளிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுறது நீங்களே கண்கூட வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போ வந்து வீட்டில் என்ன மஞ்சள் தூள் இருக்குதோ அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டே எழுத்தை இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து எழுதுங்க. அது என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம் தா போட்டு இம். இது பார்த்திங்கன்னா குபேரருடைய பீஜ மந்திரம்ங்க. இதை நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இதை வந்து தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் உடம்புக்கோ அல்லது தலைக்கோ வந்துட்டு குளிக்கிறது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய கணவருக்கும் நீங்கள் இதே போல் தண்ணீர் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. நீங்களே அந்த தண்ணீர்லேயும் எழுதிருங்க. அவர் ஜஸ்ட்டு குளித்தாரு அப்படின்னாவே போதும். அடுத்ததாக குளித்து முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு உங்களுக்கு எப்போ வந்து டைம் கிடைக்குதோ அந்த டைமில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் பண்ணிடுங்க. ஏன்னா இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். அதாவது நம்மளுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இதை வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கு கீழே உள்ள பகுதியை குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். இது வரைவதற்கு நம்ம பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. நாளைக்கு குபேர பிரதோஷமாக இருக்கிறதுனால குபேரருடைய பீஜ மந்திரத்தை வந்து நம்ம தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதிட்டோம். ஆனால் இது குரு பகவானுக்கும் உரிய நாள் தானே, அதனால் இந்த இடத்துல இந்த சிம்பலை வந்து நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு மறக்காமல் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை எடுத்து நீங்கள் வரைஞ்சி வச்சதுக்கு மேலே அப்படியே வந்துட்டு தடவி விடுறது அப்படிங்கிறது நல்லது. மேலும் நாள் முழுக்க உங்களுடைய கையில் இந்த சிம்பலானது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் அது இல்லைங்கும்போது டக்குன்னு வந்து மறுபடியும் ஒரு முறை வரைஞ்சி லைட்டாக மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய இடது கையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதியில், இது பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் எழுதிட்டீங்க. இந்த மணிக்கட்டி பகுதியில் குபேரருக்குரிய இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன்.
Five four four seven nine five nine five four four seven nine five nine இதுதான் இந்த நம்பரும் வந்து அழியாமல் பார்த்துக்கோங்க. நாளைக்கு எவ்வளவு முறை இந்த நம்பரை பார்த்து உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து நாங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, சுத்தமாக தான் இருக்கோம், மேலும் அசைவம் வந்து நாங்கள் வீட்லேயும் செய்யலை சாப்பிடவும் இல்லை அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் மறக்காமல் இப்போ நான் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்கிறது சிறப்பு. நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து சொல்கிறதும் சிறப்பு. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா வீட்லேயே மாலை நேரம், அதாவது நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள அந்த பிரதோஷ வேலையில் சொல்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நம சிவாய இல்லைங்க, நமோ சிவாய. நான் இப்போ எப்படி கொடுத்துருக்கேனோ அதே மாதிரி தான் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்வதற்கு ஏதாவது கொண்டைக்கடலை, நிலக்கடலை, பொட்டுக்கடலை அல்லது ருத்ராட்ச மாலை வச்சுருந்தீங்கன்னா அது வந்து எண்ணிக்கைக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தி கொடு கொடுக்குங்க. மேலும் குபேரருக்கு உரிய நாளில் இந்த வளர்ப்பிறை பிரதோஷம் வந்திருக்கிறதுனால இந்த மந்திரம் சொல்கிறது அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.